சிவாஜியை காங்கிரஸ் கைவிட்டு விட்டதாக சொன்னார்கள். சிவாஜி கோச்சிக்கிட்டு வெளியில் போயிட்டாருங்கிறது டெல்லிக்கு தெரியல. அப்பொழுது வெங்கட்ராமன் ஒரு அசாத்திய செல்வாக்கோடு இருந்த காலம், அவர் இராணுவ மந்திரி. அவர் நேரடியாக இந்திரா காந்தி கிட்ட போய் சிவாஜியை விட்டுவிட்டுலாம் கட்சி நடத்த முடியாது, தேர்தல் நடத்த முடியாது. எப்பா ஒன்று மடா விடுது, எனக்கு தெரியாது. சிவாஜி இப்படியே சொன்னாருங்க. உண்மை அது, அது பொய் கிடையாது, அவருக்கு பொய் சொல்ல வராது. அன்பார்ந்த பெரியோர்களே, தோழர்களே, நண்பர்களே, எனக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதில் அதிக மகிழ்ச்சி. ஏன்னா ராஜேந்திரன் என்னுடைய மிக நெருங்கிய நண்பர்களில் ஒருவர். என்னோடு எப்பொழுதும் சென்னையில் இருக்கிற நண்பர்களில் ராஜேந்திரனும் ஒருவர், தளபதி பாஸ்கர் ஒருவர், கடல் தமிழ்வாணன் ஒருவர், இப்படியாக ஏராளமான நண்பர்கள் அந்த சபையிலே இருக்கிறார்கள். அவர் ஒரு திரைப்படம் எடுக்கிறார், அவருடைய மகன் அதிலே நடிக்கிறார் என்ற அந்த செய்தி எனக்கு கிடைத்த பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அவங்கள நான் அந்த பார்வையில் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஆனாலும் எனக்கு ஒரு நிறைவான நிகழ்ச்சி இது. நான் இங்கே பல்வேறு விதமான மாறுபட்ட கருத்துக்களை கேட்டேன். எனக்கு முதல் நிறைவு என்னென்னா, என்னுடைய நண்பரும் அவருடைய குடும்பத்தாரும் ஒரு திரைப்படம் எடுக்கிறார்கள், அவர்களே அதில் நடிக்கிறார்கள் என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஏன்னா உலகில் தோழமையை விட சிறந்தது எதுவும் இல்லை என்று கருதுகிறவன் நான். எனவே என்னுடைய தோழருடைய குடும்பமும் தோழரும் இணைந்து ஒன்றை செய்கிற பொழுது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. அதே போல் ஐயா ராஜன் அவர்களை நான் பல நேரங்களில் பார்த்திருக்கிறேன், பல இடங்களில் பார்த்திருக்கிறேன், தேசிய தோழர்கள் மிகுந்திருக்கிற இடங்களில் பார்த்திருக்கிறேன். அதன் பிறகு உதயகுமார் அவர்களோடு பேசிய பொழுது பல விஷயங்களை நான் தெரிந்து கொண்டேன். அதே போல தான் பேரரசு அவர்கள், அவர் பேசுகிற பொழுது பல விஷயங்களை நான் தெரிந்து கொண்டேன். எனக்கு அதில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும். திரைப்படத்துறை என்பது ஒரு பெரிய விளையாட்டு திடல். அரசியல் என்பது எப்படி ஒரு பெரிய விளையாட்டு திடலோ அதே போல் திரைப்படத்துறை என்பதும் பெரிய விளையாட்டு திடல். இந்த விளையாட்டு திடலில் யார் வேண்டுமானாலும் விளையாடலாம், வெற்றி பெறலாம். அது அவரவர்களுடைய திறமையை பொறுத்தது. எனவே அந்த திறமையை பயன்படுத்தி ராஜேந்திரன் இந்த இதய கோயில் படத்தில் வெற்றி பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே போல் RV Udhayakumar அவர்கள் பல அற்புதமான செய்திகளை எல்லாம் சொன்னார்.
நீங்கள் வந்து அவர் ஸ்தாபன காங்கிரஸில் இருந்திருக்கிறார், பெருந்தலைவர் காமராஜரோடு நெருங்கிய பழக்கத்தில் இருந்திருக்கிறார், அல்லது அந்த காலத்தில் இருந்த நண்பர்களோடு அவர் இருந்திருக்கிறார். ஓரிரு விஷயங்கள் பேசுகிற பொழுதே நான் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டேன். அவருக்கு ஒரு தேசிய உணர்வு இருக்கிறது, தேசியத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது. ராஜன் அவர்களும் தேசியவாதி தான், அவர்களும் ஒரு சிறந்த தேசியவாதி. அரசியலை பற்றி உதயகுமார் அவர்கள் பேசுகிறார்கள், வரவேற்க வேண்டிய அம்சம். ஒரு அரசியல் கட்சி யாரையும் விட்டு விடுவதில்லை. முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். இந்திரா காந்தியை காங்கிரஸ் வெளியேற்றியது தெரியுமா உங்களுக்கு? மகாத்மா காந்தி அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தேர்தலில் ஒரு வேட்பாளரை போட்டு தோற்று போனார், தெரியுமா உங்களுக்கு? அது காரணம் என்னவென்று சொன்னால், அந்த இயக்கம் இவர்களை விடெல்லாம் வலிமையானது. நாம் வந்து அசைக்க முடியாத தலைவராக இருப்போம், ஆனால் நம்முடைய தீர்மானம் நிராகரிக்கப்படும். யார் நிராகரித்தார்கள் என்பதே நமக்கு தெரியாது. நீங்கள் காந்தி வந்து ஹரிஜன் பத்திரிகையில் எழுதுகிறார், என்னுடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும், அவர் வெற்றி பெற்றால் அது என்னுடைய வெற்றி, அவர் தோல்வி அடைந்தால் அது என்னுடைய தோல்வி என்று எழுதுகிறார். வாக்கு செலுத்த வேண்டியவர்கள்லாம் வந்து மகாத்மா காந்தி எதிர்த்தாப்புல வணங்கிட்டு உள்ளார போய் ஓட்டு போட்டு வர்றாங்க. வெளியிருந்து பார்க்கிறவர்களுக்கு என்ன தெரியும்னா, காந்தியினுடைய வேட்பாளருக்கு தான் அவ்வளவு ஓட்டு விழுந்திருக்குன்னு தெரியும் நினைப்பாங்க. ஆனால் ஓட்டு எண்ணும் பொழுது தான் தெரிஞ்சது காந்தி வேட்பாளருக்கு ஓட்டு குறைவாக விழுந்தது. அதன் பிறகு மகாத்மா காந்தி அவர்கள் இந்திய சுதந்திரத்திற்காக மட்டும் போராடினாரே ஒழிய உள்கட்சி அரசியலில் அவர் இறங்கல. சிவாஜியை காங்கிரஸ் கைவிட்டு விட்டதாக சொன்னார்கள், தப்பு எல்லாம் கிடையாது. அவருக்கும் நிறைய விஷயம் தெரியும், எனக்கும் நிறைய விஷயம். காங்கிரஸ் அவ்வளவுதான் செய்யும், ஒரு அரசியல் கட்சி அவ்வளவுதான் செய்யும். திமுக எம்ஜிஆரை வெளியேற்றியது, எம்ஜிஆர் என்ன போயிட்டாரா? நீங்கள் அப்படி தான் அதை வந்து ஒப்பீடு செய்ய வேண்டும். நீங்கள் வந்து டெல்லி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் போய் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு பல அதிசயங்கள் தெரியும். தமிழ்நாட்டிலிருந்து வருகிற முதலமைச்சர்கள் டெல்லிக்கு அதிகம் வரமாட்டார்கள். ஏன் வரமாட்டாங்கன்னா, டெல்லி ஏர்போர்ட் உள்ளார இவங்களுக்கு விவிஐபி அந்தஸ்து கிடைக்காது.
ஜெயலலிதா வருவாங்க, நான் பார்த்துருக்குறேன், என் கண்ணால் பார்த்துருக்குறேன். ஜெயலலிதா வருவாங்க, கொஞ்சம் தூரம் வந்தவுடனே அவங்கள கட் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா, ஏதாவது ஒரு மாநிலத்திலிருந்து ஆளுநர் குறுக்க போவார். அவர் போகிற பொழுது முதலமைச்சருடைய கான்வாய் நிறுத்தப்படும். சரி, அவர் போகிற பிறகு 10 தப்படி கான்வாய் போவோம். முப்படை தளபதிகளுடைய தலைவர் போவார், குறுக்க போவார். அது வந்ததுன்னா கான்வாயை திரும்ப நிறுத்திடுவாங்க. ஏன்னா முப்படை தளபதிக்கு அந்த வாய்ப்பு உண்டு. ஒவ்வொருவர்களுக்குமான நடைமுறை இருக்கிறது. அதை நம்ம தலைவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன்னா டெல்லி ஏர்போர்ட்டில் போனால் நம்மளை நிறுத்திட்டாங்க, எம்பி உள்ள விட்டு கேள்வி கேளுங்கம்பாங்க. அந்த கேள்விக்கு பதிலே வராது. ஏன்னா இதிலெல்லாம் கோபித்து கொண்டவர்கள் தான் பலர், ராமராவ் உட்பட, என்டி ராமராவ் உட்பட. ஆனால் அதன் பிறகு ராமராவ் இவைகளையெல்லாம் வென்று வந்து விட்டார். எனவே அரசியலாக இருந்தாலும் திரைப்படமாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் நீங்கள் அடைய வேண்டிய வெற்றி என்பதும் வெற்றியின்மை என்பதும் உங்களுடைய சொந்த திறமையையும் மனநிலையையும் பொறுத்ததை ஒழிய நாம் சார்ந்திருக்கிற கட்சியை பொறுத்தது அல்ல. நீங்கள் இந்திரா காந்திக்கு சிவாஜியை ரொம்ப பிடிக்கும். நான் 1984 84 நான் தேர்தலில் நின்னேன். எனக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்க. நான் நாமினேஷன் ஃபைல் பண்ணிவிட்டு ஓட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ சிவாஜி கோச்சிட்டு போயிட்டார். ஏன்னா அவர் எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு சீட்டு கொடுக்கல. சிவாஜி கோச்சிக்கிட்டாருங்கிறதே டெல்லிக்கு தெரியாது. ஏன்னா அது தெரியணுன்னாலே உங்களுக்கு பெரிய பிஆர்ஓ ஒர்க் இருக்கணும். பிஆர்ஓ பற்றி உதயகுமார் சொன்னார். நீங்கள் சிவாஜி கோச்சிக்கிட்டு இருக்காருங்கிறத ஒரு உரிய நேரத்தில் போய் சொன்னாதான் டெல்லி தலைமை அதை பரிசீலிக்க முடியும். இல்லைன்னா அதுக்குள்ளே பரிசீலனை முடிஞ்சு வேறு மாநிலத்துக்கு போயிடுவாங்க. சிவாஜி கோச்சிக்கிட்டு வெளியில் போயிட்டாருங்கிறது டெல்லிக்கு தெரியல. அப்பொழுது வெங்கட்ராமன் ஒரு அசாத்திய செல்வாக்கோடு இருந்த காலம், அவர் இராணுவ மந்திரி. அவர் நேரடியாக இந்திரா காந்தி கிட்ட போய் சிவாஜியை விட்டுட்டுலாம் கட்சி நடத்த முடியாது, தேர்தல் நடத்த முடியாது, எனவே நீங்கள் சிவாஜிக்கு அவர் கேட்குற சீட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வெங்கட்ராமன் சொன்னால் இந்திரா காந்தி ஒத்துக்குவாங்க, மறுக்க மாட்டாங்க. ஏன்னா இராணுவ மந்திரி, அந்த குடும்பத்திற்கு மிகவும் வேண்டியவர். ஓகே, அவர் வர சொல்லுங்கன்ட்டாங்க. சிவாஜி ஹைதராபாத்தில் சினிமா நடிச்சுக்கிட்டு இருக்கார். அவரை தேடி கண்டுபிடிக்க நேரம் ஆயிட்டது. பக்கத்து மாநிலத்தில் குண்டுராவ் முதலமைச்சர். வெங்கட்ராமன் அவர்கிட்ட கூப்பிட்டு சொன்னார், உடனே குண்டுராவ் என்ன செஞ்சார்? குண்டுராவ் அந்த காலத்தில் ரொம்ப வல்லமை வாய்ந்த ஒரு முதலமைச்சர். அவர் சிவாஜியை போய் அந்த ஷூட்டிங்கில் பிடிச்சி ஒரு ஹெலிகாப்டரில் ஏற்றி பெங்களூருக்கு கொண்டாந்து மேக்கப்போடையே அவரை டெல்லிக்கு அழைச்சிட்டு போயிட்டார். இரவு நேரத்தில் இந்திரா காந்தியை எழுப்பி சிவாஜியை அறிமுகப்படுத்தி சிவாஜியை கொண்டு போய் நிறுத்தினாங்க. சிவாஜி அவங்களுக்கு நல்லா தெரியும். கேட்டாங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்டாங்க. சிவாஜிக்கு அப்போ தான் தெரிஞ்சது தான் பிரச்சனையே நம்ம தலைவிக்கு தெரியல. ஏன்னா சொல்லப்படவில்லை. நீங்கள் அதுதான் முக்கியம், ஒன்றை சொல்லுதல் வேண்டும். கடல் போல் பறந்து கிடக்கிற ஒரு அரசியல் கட்சியில் என்னுடைய பிரச்சனை என்னுடைய தலைவருக்கு எப்படி தெரியும்? தெரியாது. நாம் சொல்லணும். சிவாஜிக்கு அதை போன்ற பிஆர்ஓ அமையல. எல்லாம் சிவாஜி இங்கே இருந்துக்கிட்டு பாருங்கள், உங்களையே மதிக்கல பாருங்கள், உங்களையே மதிக்கல பாருங்கள், உங்களையே மதிக்கல பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய அங்கே என்ன இருக்கிறது என்பது அவருக்கு தெரியல. சிவாஜி கையில் லிஸ்ட்டு கிடையாது. சிவாஜிக்கு தன்னுடைய வேட்பாளர் யார் என்று தெரியாது. எந்த தொகுதி நம்ம கேட்டோன்னு அவருக்கு தெரியாது. உண்மையாலுமே அப்பாவி அவர், ரொம்ப ரொம்ப அப்பாவி, எதுவுமே தெரியாது அவருக்கு. அதன் பிறகு ஒரு 15 நிமிஷத்தில் ஞாபகத்துக்கு வந்த தொகுதிகள்லாம் எழுதி அம்மாட்ட கொடுத்தாங்க. அம்மா டிக் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதில் நான் நின்ன தொகுதியும் யாரோ எழுதி கொடுத்துட்டாங்க. நான் 2 நாள் ஓட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் மாறிட்டு வந்துட்டேன். வந்து ஒரு வாரம் கழிச்சு வீட்டுக்கு போனேன். அப்போ அவருக்கு ரொம்ப வேண்டியவர் ஜெகவீர பாண்டியன்னு ஒரு தோழர், நானும் அவர் தான் போனோம். ஜெக்கு சொன்னார் இது மாதிரி, எப்பா ஒன்று மடா விடுது எனக்கு தெரியாது. சிவாஜி இப்படியே சொன்னாருங்க. உண்மை அது, அது பொய்கே கிடையாது. அவருக்கு பொய் சொல்ல வராது. அவருக்கு என் முகம் தெரியுமே ஒழிய நான் தான் அழகிரின்னு தெரியாது, நான் தான் கடலூரில் நிற்கிறேன்னு அவருக்கு தெரியாது. என்னடா ஒன்றுதான் போயிட்டுது, என்ன போப்பா, ஏம்பா அந்த ராஜசேகரனை கூப்பிட்டு ஏடா ஏடா எழுதி கொடுத்த? இல்லையே எனக்கு தெரியாது. ராஜசேகரன் அது செல்லப்பா எழுதி கொடுத்துட்டாங்க. என்னடா இது, இன்னுமா மாற்ற முடியுமா ஜக்கு? அது சினிமா மாதிரி கேட்பார், எங்கே போய் மாற்றுவீங்க? எதுக்கு சொல்கிறேன்னா, சிவாஜிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இல்லை, நிறைய முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அதுவும் இந்திரா காந்திக்கு சிவாஜியை மிகவும் பிடிக்கும். சிவாஜிக்கு அதே போல் இன்னொரு விஷயம் ஏற்பட்டது. ஏன்னா உதயகுமார் அவர்களுக்கு நினைவூட்டுவதற்காக நான் இதை சொல்லுகிறேன். சிவாஜியும் மூப்பனார் ஐயாவும் ரொம்ப நண்பர்கள். மூப்பனார் ஐயா முன்னாடி போனால் சிவாஜி பின்னாடி தான் போவார். ஏன்னா அவருக்கு இணையாக நடக்கக்கூடாதுன்னு நினைப்பார். பாப்புலாரிட்டிங்கிறது மூப்பனாரை விட சிவாஜிக்கு தான் அதிகம்.
ஆனாலும் மூப்பனார் அவர்களுக்கு இருக்கிற அந்த தனி மரியாதை, கட்சியில் இருந்த அவருக்கு முக்கியத்துவம், இன்னும் பல்வேறு காரணங்களை கருதி தன்னுடைய தலைவராக அவரை ஏற்றுக்கொண்டு அவர் முன்னாடி போவார், இவர் பின்னாடி தான் போவார். சிவாஜிக்கு ராஜ்யசபா பிரச்சனை வந்தது. இந்த சிவாஜிக்கு ராஜ்யசபா தரணும்னு சொல்லி இந்திரா காந்தி கிட்ட மூப்பனார் எடுத்துக்கொண்டு போனார். துரதிருஷ்டம் என்னென்னா, அதற்கு முன்பு அமிதாப் பச்சன் பெயர் போய்விட்டது. நீங்கள் வந்து நமக்கு சிவாஜி முக்கியமானவர், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அமிதாப் பச்சனை விட எந்த வகையிலும் குறைவானவரும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய பார்வையில் சிவாஜி அளவுக்கு அமிதாப் நடிக்க முடியுமாங்கிறது எனக்கு தெரியாது. இந்த ஷோலையிலே ஒரு 2-3 படம் பார்த்துருக்கிறேன், அதில் நடிச்சிருக்கார் அவர். ஒன்றுமே செய்ய முடியல. ஏன்னா இவர்கள் போவதற்கும் அமிதாப் பச்சன் பெயர் டிக்காவதற்கும் சரியாக போயிடுது. நீங்கள் மூப்பனார் அதிர்ந்து பேசுவாரா? மூப்பனார் எப்பயுமே பேச மாட்டார். நீங்கள் கட்சி மேடைக்கு கொண்டாந்தாலே பேச மாட்டார். எல்லாம் அழகிரி பேசுவார், பீட்டர் பேசுவார்னு சொல்லிட்டு அவர் உட்காந்துருவார். நீங்கள் சோனியாகிட்ட போய் மூப்பனார் எதை மீறி பேசுவார்? சாரி, இந்திரா கிட்ட அவர் ஒன்றும் பேசலை. வெளியில் வந்த பிறகு சிவாஜி கோச்சிக்கிட்டார். சிவாஜி கோபித்து கொண்டாரோ இல்லையோ, சிவாஜிக்கு வேண்டியவர்கள் கோபித்து கொண்டார்கள். இதனால் சோர்வு வருகிறது, அவ்வளவுதான். அரசியல் என்பது என்னென்னா, நீங்கள் கடுமையாக போராடி கொண்டே இருப்பது தான் அரசியல். எனக்கு இவர் அதை செய்யலை, அவர் இதை செய்யலை அப்படிலாம் இல்லை. நீங்கள் இப்போ எனக்கே கூட நான் தலைவராக வந்த பிறகு 3 தேர்தல்களை சந்தித்திருக்கிறேன். நான் வந்து இப்பொழுது தான் அதனுடைய சிரமத்தை அனுபவிக்கிறேன். நான் ஒருத்தருக்கு எக்ஸுங்கிற ஒருத்தருக்கு செய்யணும்னு எடுத்துகிட்டு போவேன். திமுகவோடு பேசுகிற பொழுது அவர்கள் என்ன சொல்லுவாங்க, ஐயோ அந்த தொகுதி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டிய தொகுதி, அதை போய் நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா எப்படி, நீங்கள் வந்து இந்த ஒய்ங்கிற தொகுதியை எடுத்துங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லைங்க எங்களுக்கு எக்ஸ் தான் வேணும், அந்த தொகுதி தான் வேணும்னா அவங்க அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. அவங்க அந்த காரணத்தை சொல்லுகிற பொழுது அந்த காரணம் ரொம்பவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு 25 தொகுதி கொடுக்குறோம், அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு தொகுதி தான் கொடுக்குறோம். அதனால் 2 தொகுதின்னு கொடுக்குற பொழுது ப்ரிஃபரன்ஸ் அவங்களுடையது, எங்களுது இல்லை. 25ன்னு கொடுக்குறப்ப 12 உங்களுது, 12 எங்களுது. 12 தொகுதி நீங்கள் விரும்பினதெல்லாம் எடுத்துங்க, 12 தொகுதி நாங்கள் விரும்பினதெல்லாம் உங்களுக்கு கொடுப்போம், அதில் போய் நீங்கள் இன்டர்ஃபியர் பண்ண முடியாதும்பாங்க. அந்த 12 தொகுதியில் தான் இங்கே உட்காந்துருக்கிறவங்க ரொம்ப பேருடைய தொகுதி வந்துருவாங்க.
நீங்கள் நமக்கு என்ன சிரமம் தெரியும்னா, என்னடா இது வாழ்நாள் பூரா கூட வந்தாங்க, காரில் உக்காந்துட்டு வந்தாங்க, இந்த 5 வருஷம் நம்ம கூடயே இருந்தாங்க, இந்த தொகுதியை வாங்க முடியலையே. அதன் பிறகு வேறு சில வேலைகளை செய்யணும். ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளவும் சிவாஜி அவர்களை மையமாக வைத்து தான் சொல்லுகிறேன். சிவாஜி அவர்கள் நினைத்திருந்தால், அவருக்கு அதை போன்ற ஆலோசகர்கள் கிடைத்திருந்தால், அவர் இன்னும் மேலும் அரசியலில் வந்து ஒரு இன்னும் அதிகமான நுணுக்கங்களை அவர் பெற்றிருந்தால், அவர் வந்து இந்தியாவிலேயே மிக சிறந்த அரசியல் தலைவராக வந்திருக்க முடியும். நான் தமிழ்நாட்டில் மட்டும் சொல்ல, இந்தியாவிலேயே. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இன்றைக்கி சிவாஜியும் இல்லை, இந்திரா காந்தியும் இல்லை. இந்திரா காந்தி அம்மா சேரில் உட்காருவாங்க, நாங்கள்லாம் கூட கீழே உட்கார மாட்டோம், வேட்டி அழுக்காயிடும் நினைப்போம். சிவாஜி வந்து அவங்க காலுக்கிட்ட உட்காந்துக்குவார். நீங்கள் அவருக்கு ஒன்றும் தேவையில்லை, ஆனாலும் அந்த தேசியத்தின் மீது இருக்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை, விருப்பம், நேரு குடும்பத்தின் மீது இருக்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு அன்பு, சோனியா இந்திரா காந்தி மீது இருக்கிற ஒரு பாசம், அதுதான். நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். பாண்டிச்சேரியில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கூட அம்மா மேலே உட்காந்துருப்பாங்க, சிவாஜி காலடியில் அமர்ந்திருப்பார். சிவாஜிக்கும் அம்மாவுக்கும் அந்த அளவுக்கு சிவாஜியை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எம்மா பேசினாலும் அவர் ஒன்றும் சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறார் தான் அவங்களுடைய ஆலோசகர்களுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ ஆர்கே தவான் தான் இந்திரா காந்திக்கு ரொம்பவும் வேண்டிய ஆலோசகர். நீங்கள் தவான் என்ன சொல்லுவார்னா, என்னப்பா உங்களால் வந்து ஒன்றும் பேசவே மாட்டாங்கிறான்ப்பா அந்த ஆள். இந்த சோனியா காந்தி இந்திரா காந்தியை வேடிக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்து பேசினா தானே தன்னுடைய கிளைம் என்னங்கிறத சொல்லணும்ல, தனக்கு என்ன வேணுங்கிறத சொல்லணும்ல. He is not capable such a level அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். காரணம் என்னென்னா, ஒரு அப்பழுக்கற்ற மனிதர் அவர். சிவாஜி வந்து ஒரு அப்பழுக்கற்ற மனிதர். நல்லா புரிஞ்சுக்கணும், அப்பழுக்கற்ற மனிதர்கள் அரசியலில் இருக்கலாமே ஒழிய அரசியல் தலைவராக ஆக முடியும். அதனால் ஆர்வி உதயகுமார் இன்னொரு முறை மேடையில் பேசுகிற பொழுது சிவாஜியை காங்கிரஸ் கைவிட்டு விட்டது என்று சொல்லவே கூடாது. இதுக்கு தான் நான் இம்மானியம் சொல்கிறேன். அவரை ஒரு பொழுதும் காங்கிரஸ் கைவிட்டது கிடையாது, கலைஞர்களையும் கைவிட்டது கிடையாது, எந்த கலைஞரையும் கைவிட்டது கிடையாது. நீங்கள் அமிதாப் பச்சனுக்கும் சோனியா காந்திக்கும் இல்லாத பழக்க வழக்கங்களா? இல்லை, சோனியா காந்திக்கே மிகவும் வேண்டியவர் அமிதாப் பச்சன். அவங்க திருமணத்தை நடத்தி வைத்தவர் அவர். ராஜீவ்காந்தி சோனியா காந்தி திருமணத்தை நடத்தி வைத்த ஓரிருவரில் அவரும் ஒருவர். கலைஞர்கள் சில சமயங்களில் அஞ்சுவார்கள், அரசியல்வாதிகள் அஞ்ச மாட்டார்கள். அதுதான் வித்தியாசம்.
அரசியல்வாதிகள் ஆபத்து வருகிற பொழுது விலகி விடுவார்கள், கலைஞர்கள் அஞ்சுகிறார்கள். அமிதாப் பச்சனுக்கு பயம், யாரை பார்த்து நம்ம போய் என்ன செய்ய முடியாது, அதுக்கு போய் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே இதை போன்ற நிகழ்வுகள் உண்டு. இன்னைக்கு வந்து இது சப்ஜெக்டே கிடையாது. நீங்கள் உதயகுமார் மட்டும் இதை பேசாமல் இருந்திருந்தா கருத்து கருத்து கருத்து. நீங்கள் காங்கிரஸில் உள்ள சிறப்பம்சம் என்னன்னாங்க, நீங்கள் எதை சொன்னாலும் அவர்கள் அதற்கு பதில் சொல்ல மாட்டார்கள். இப்போ நான் வந்து இந்த ஊருக்காரன், உதயகுமார் இந்த ஊருக்காரர், இந்த மேடையில் அமர்ந்திருப்பவர்களெல்லாம் நம்மவர்கள் என்கின்ற நம்பிக்கையில் நான் இதை பேசுகிறேன். நீங்கள் டெல்லிக்கு போனீங்கன்னா சொன்னீங்கன்னா கேட்டுட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்கும், அவன் காதில் உழுந்துதா உழுலியான்னு கூட உங்களுக்கு தான். ஏனென்று சொன்னால் பதில் சொல்வது அரசியலாகாது, கேட்டுக்கொள்வது மட்டும்தான் அரசியல். நீங்கள் எல்லாருக்கும் பதில் சொல்லணும்னா அதுக்கப்புறம் அதில் குழப்பம் மிஞ்சிடும். காமராஜரே பதில் சொல்ல மாட்டார், ஆகட்டும் பார்க்கலாம் பார். ஏன்னா என்ன நடக்குங்கிறது அவங்களுக்கு தெரியாது. என்ன நடக்கும், எது நடக்கும், எப்படி நடக்கும், இதில் நம்மால் எவ்வளவு செய்ய முடியும், நம்முடைய பங்களிப்பு என்ன என்பது காமராஜரை போன்ற மிகப்பெரிய தலைவர்களுக்கே தெரியாது. என்ன நம்மவர்களுக்குள்ள ஒரு சிறப்பு என்றால், நான் உங்களுக்கெல்லாம் ஒன்றை ஞாபகப்படுத்துகிறேன். உலகத்திலேயே ஒரு அரிய புகைப்படம் இருக்கிறது, ரொம்ப பேர் பார்த்துருப்பீங்க. காமராஜர் ஒரு கதர் வேட்டி கட்டி கொண்டு ஒரு மர நாற்காலியில் உட்காந்துருப்பார். இந்த பக்கம் இந்திரா காந்தியும் இந்த பக்கம் மொரார்ஜி தேசாயும் நின்று கொண்டு காமராஜரை கும்பிடுவார்கள். நீங்கள் வந்து இது வந்து தமிழர்களுக்கு, இது ராஜராஜ சோழனுக்கு கூட இந்த மரியாதை கிடைத்தது கிடையாது. நாம் சொல்கிறோம்ல, தமிழர்கள் மிகுந்த மரியாதையை பெற வேண்டும் என்று. அந்த மரியாதையை பெற்ற முதல் தமிழர் பெருந்தலைவர் காமராஜர். ஏன்னா இந்த இடத்துல நான் வந்து இந்திரா காந்தியையும் மொரார்ஜி தேசாயையும் எப்படி பார்க்கிறேன் என்றால், ஒரு காங்கிரஸ் தலைவர்களாக பார்க்கவில்லை. ஒரு வடவர்கள், வட இந்தியர்கள், இந்த காங்கிரஸ் கட்சியை கையிலே வைத்திருக்கிறவர்கள், இந்த தேசத்தை வைத்திருக்கிறவர்கள், பிரதம மந்திரிகளாக இருக்கிறவர்கள், இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை முடிவு செய்யக்கூடியவர்கள். அவங்க யாரை பார்த்து கும்பிட்டுக்கிட்டு நிற்கிறாங்கன்னா, உட்காந்துக்கிட்டு கும்பிட்டா கூட பெரிய விஷயம் இல்லை, நின்று கொண்டு கும்பிடுகிறார்கள் என்றால் ஒரு சாதாரண தமிழ், ஒரு சாதாரண தமிழகத்தை சார்ந்த ஒரு தலைவன், ஒன்றுமே இல்லாத ஒரு தலைவன், சொத்து கிடையாது, சுகம் கிடையாது.
நீங்கள் வந்து உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? அது மாதிரி புகைப்படத்தை நீங்கள் பார்க்க முடியுமா? எங்களை மாதிரி அரசியலில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த புகைப்படத்தினுடைய அருமை தெரியும். இன்றைக்கி கூட நீங்கள் டெல்லியில் போய் ஒரு பெரிய தலைவருடைய பிஏ கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துட்டு வந்துட முடியாது, நேரம் இருக்காது. ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அந்த காலத்தில் அவ்வளவு உயர்ந்த இடத்தை அடைந்தார் என்றால் அரசியலில் அவருக்கு இருந்த அசைக்க முடியாத அந்த ஆளுமை தான் அதற்கு காரணம். அந்த திறமைகளெல்லாம் நமக்கு இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்மிலும் இருக்கிறவர்கள் அப்படி வரலாம். இந்த திரைப்படத்தின் மூலமாக உதயகுமார் தான் சொன்னார், நல்லா நடித்து காங்கிரஸுக்கு பிரச்சாரத்துக்கு போகணும்னு சொல்லி சொன்னார். நன்றி அதுக்காக. இந்த படம் நன்றாக நடைபெற எடுக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும். நான் வந்து ராஜேந்திரனுக்கு ஒரு சின்ன இலவச ஆலோசனை ஒன்று சொல்லுகிறேன். உதயகுமாரையும் ராஜன் அவர்களையும் உதயகுமார் அவர்களையும் பேரரசு அவர்களையும் இலவச ஆலோசகர்களாக அவ்வப்பொழுது வைத்துக் கொள்ளுங்கள். இந்த திரைப்படம் வெற்றி பெறுவதற்கு, ஏன்னா அவங்க வந்து ரொம்ப எளிமையானவர்கள், ரொம்ப ரொம்ப எளிமையானவர்கள், எனக்கு அது மட்டும் தெரியும். இந்த முயற்சி வெற்றி பெறக்கூடிய முயற்சி. இந்த மூவரும் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இப்போ எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது இதை பற்றி, அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி நடந்து வெகு விரைவில் இந்த திரைப்படம் வெளியில் வரணும். அதை வந்து வெளியிடுகிற பொழுதும் இதே போல் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நாம் நடத்தணும். இன்னும் பெரிய தலைவர்களை டெல்லியிலேருந்தும் தமிழ்நாட்டிலேருந்தும் நம்ம அழைக்கணும். எல்லாரும் வரணும், அந்த வெற்றியை ஈட்ட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.